Hello, வணக்கம். Welcome to Arivalai FM podcast channel brought up by Bharathi Educational Institution, Rettipatti, Namakkal. அறிவலையின் அலைகளில் மிதப்போம். This audio Mirchi platform is full of learning and extraordinary knowledge. So don't miss, stay tuned. தொடர்ந்து இணைந்திருப்போம். இது உங்களுக்கான பாரதியின் அறிவலை பாட்காஸ்ட்.
அன்பான அறிவலை நேயர்களே, எளியவனின் இனிய வணக்கம். பெரிய புராணக் கதையினுடைய காப்பிய தலைவனாக பாவிக்கப்படுகிற சுந்தரமூர்த்தி நாயனாரையே இளம்பிராயத்தில் வளர்க்கிற பெரும் பேறு பெற்ற ஒருவர்தான் இன்று நாம் காண இருக்கிற நாயன்மார் நரசிங்க முனையரையர். திருமுனைப்பாடி நாடு சீரும் சிறப்பும் வளமும் நிறைந்த நாடு. தற்போது தமிழகத்திலே பண்ருட்டிக்கு அருகாமையில் அது அமைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இயல்பிலேயே சிவத்தொண்டராக சைவநெறி வழியில் மாண்போடு ஆட்சி செய்து வந்தவர் நரசிங்க முனையரையர். ஒவ்வொரு திருவாதிரை திருநாளன்றும் சிவனுக்கு உகந்த திருவாதிரை திருநாள், நடராஜ பெருமானுக்கு உகந்த நன்னாள். அந்த நாளிலே மன்னராகிய இவர் சிவனடியார்களை அழைத்து ஒவ்வொருவருக்கும் தனித்தனியே 100 பொன்னும் பட்டாடைகளும் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருப்பார். ஒரு நாள் அந்த திருவாதிரை அன்று மன்னரிடம் பொருள் பெற்று போவதற்காக வந்த சிவனடியார்கள் வரிசையிலே ஒருவர் சற்றே அருவருப்பான தோற்றத்தோடு இருந்தார். உடல் முழுவதும் சீர்கெட்டு நோய்வாய்ப்பட்டிருந்தார். அவரை பார்த்த மற்றவர்களெல்லாம் சற்றே விலகி நின்றனர். ஆனால் மன்னர் அவரை பார்த்தார். அவர் உடலிலே திருவெண்ணீர் பூசியிருப்பதைக் கண்டார். விரைந்து அந்த நோயுற்றவர் அருகிலே சென்று அவரை ஆற தழுவிக்கொண்டு கரம் குவித்து வணங்கி அகமகிழ்வோடு வரவேற்றார். அவருக்கு இருமடங்கு பொன், 200 பொன் கொடுத்து அனுப்பி வைத்தார். உலகிற்கு இதன் மூலம் இந்த நாயனார் சொல்ல வரும் செய்தி, சிவனடியார் வேடத்திற்குத்தான் நாம் மதிப்பு தருகிறோமே தவிர அந்த வேடத்தை புனைந்தவன் நல்லவனா கெட்டவனா என்று ஆராய்ச்சி செய்ய வேண்டிய அவசியமில்லை. திருவெண்ணீரு சிவனுடைய சிவனடியார்களினுடைய அடையாளம். அந்த திருவெண்ணீரு அணிந்தவர் எவராயினும் அவரை மதிப்பதே நம் கடமை. அந்த அடியவர்க்கு உரிய மரியாதையை நாம் கொடுத்தே ஆக வேண்டும் என்று உலகிற்கு எடுத்துரைத்த நரசிங்க முனையரைய நாயனார் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு சிறந்த பாடம் அல்லவா? சுந்தரமூர்த்தி நாயனாரை இளம் பிராயத்திலிருந்து வளர்த்த பெருமையும் இவருக்கு உண்டு. உண்மையான சிவத்தொண்டு செய்து வந்த மன்னர் மெய்யடியான் நரசிங்க முனையரையர் குறித்து நாளும் அறிவோம். அறிவலையில் இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம். அன்புடன் நாராயணமூர்த்தி.